SBI ATM கார்டை யூஸ் பண்ணி ஒரு மாதத்துக்கு எத்தனை ஃப்ரீ டிரான்சாக்ஷன்ஸை பண்ண முடியும்? அதாவது எத்தனை முறை ATM சென்டரில் ஃப்ரீயாக வித்ட்ரா பண்ண முடியும்? சப்போஸ் அந்த ஃப்ரீ டிரான்சாக்ஷனோட லிமிட் ரீச் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எவ்வளோ சார்ஜஸ் பிடிப்பாங்க? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை ATM கார்டை யூஸ் பண்ணி வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஒரு மாதத்துக்கு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ATM டிரான்சாக்ஷனை தான் ஃப்ரீயாக பண்ண முடியும். சப்போஸ் அந்த ஃப்ரீ லிமிட்டை ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ATM டிரான்சாக்ஷனுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு சார்ஜஸை கட் பண்ணுவாங்க. அந்த சார்ஜஸ் எவ்வளோ, SBI ATM கார்டை ஒரு மாதத்துக்கு எத்தனை முறை ஃப்ரீயாக யூஸ் பண்ணலாம், யாருக்கெல்லாம் இந்த சார்ஜஸ் கிடையாது மற்றும் இந்த சார்ஜஸை தவிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அதை பற்றி இப்போ பார்க்கலாம். ஒவ்வொரு பேங்க்கும் அவங்களோட சர்வீஸ் சார்ஜஸை அப்பப்போ அப்டேட் பண்ணுவாங்க. SBI bank வந்து கடைசியாக 30/9/2023 அன்னைக்கு அவங்களோட சர்வீஸ் சார்ஜஸை அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சரில் மறுபடியும் இந்த சர்வீஸ் சார்ஜஸை அப்டேட் பண்ணலாம். SBIயில் கடைசியாக அப்டேட் செய்யப்பட்ட சர்வீஸ் சார்ஜஸின் படி ATM transactions மற்றும் அதுக்கான சார்ஜஸை பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ATM டிரான்சாக்ஷனோட டைப்ஸை பார்க்கலாம். நீங்கள் ATMல பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷன்ஸை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன், அடுத்து ரெண்டாவது வந்து நான் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன். இந்த ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நீங்கள் ATMல பணத்தை வித்ட்ரா பண்ணுறது ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனில் வரும். அடுத்து ATMல பேலன்ஸ் செக் பண்ணுறது, மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறது, ATM பின் நம்பரை சேஞ்ச் பண்ணுறது, இது எல்லாமே நான் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனில் வரும். ஸோ உங்களுக்கு ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனுக்கும் நான் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு புரிஞ்சிருக்கும். இப்போது ஃப்ரீ டிரான்சாக்ஷனோட லிமிட்டை பற்றி பார்க்கலாம். நீங்கள் உங்களோட சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் ஆவரேஜ் மந்த்லி பேலன்ஸாக 25,000 ரூபாய் அல்லது அதற்கு குறைவாக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா அதர் பேங்க் ATM மிஷின்ஸில் மெட்ரோ பிளேஸாக இருந்தால் 3 டிரான்சாக்ஷனையும், மெட்ரோ அல்லாத அதர் பிளேஸாக இருந்தால் 5 டிரான்சாக்ஷனையும் ஃப்ரீயாக பண்ண முடியும். இந்த இடத்துல மெட்ரோ பிளேஸ் அப்படின்றது மும்பை, டெல்லி, சென்னை, கொல்கத்தா, ஹைதராபாத் மற்றும் பெங்களூர், இந்த ஆறையும் மெட்ரோ பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதர் பேங்க் ATMஸை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியல் மற்றும் நான் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் இந்த ரெண்டுமே கவுண்டிங்கில் வரும். எக்ஸாம்பிளாக நீங்கள் மெட்ரோ அல்லாத மற்ற பிளேஸில் இருக்கீங்க அப்படின்னா அதர் பேங்க் ATMஸில் 5 டிரான்சாக்ஷன் வரைக்கும் ஃப்ரீயாக பண்ண முடியும். அதில் நீங்கள் 4 முறை பணத்தை வித்ட்ரா பண்ணிவிட்டு ஒரு முறை பேலன்ஸை செக் பண்ணீங்க அப்படின்னா அதை 5 டிரான்சாக்ஷனாக கணக்கில் எடுத்துப்பாங்க.
ஏன் அப்படின்னா அதர் பேங்க் ஏடிஎம்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியல் மற்றும் நான் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் இந்த ரெண்டையுமே கணக்கில் எடுத்துப்பாங்க. சப்போஸ் நீங்கள் SBI ATM மிஷினில் டிரான்சாக்ஷனை பண்ணீங்க அப்படின்னா 5 டிரான்சாக்ஷன் வரைக்கும் ஃப்ரீயாக பண்ணலாம். ஆனால் இங்கே வந்து ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனை தான் கணக்கில் எடுத்துப்பாங்க. நான் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனுக்கு எந்த லிமிட்டும் கிடையாது. எக்ஸாம்பிளாக உங்களோட SBI ATM கார்டை யூஸ் பண்ணி SBI ATM மிஷினில் 5 முறை பணத்தை வித்ட்ரா பண்ணிக்கலாம். மேலும் நான் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனான பேலன்ஸ் செக் பண்ணுறது, மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறது, ATM பின் நம்பரை சேஞ்ச் பண்ணுறது, இதையெல்லாம் நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். இதுக்கான லிமிட் எதுவும் கிடையாது. அடுத்து உங்களோட சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து 25,000 ரூபாய்க்கு மேலே இருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் ஆவரேஜ் மந்த்லி பேலன்ஸாக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா அதர் பேங்க் ATM மிஷின்ஸில் மெட்ரோவில் 3 டிரான்சாக்ஷனையும் மெட்ரோ அல்லாத இடங்களில் 5 டிரான்சாக்ஷனையும் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். ஆனால் SBI ATM மிஷின்ஸில் அன்லிமிட்டடாக டிரான்சாக்ஷன்ஸை பண்ணலாம். அதாவது நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் பணத்தை வித்ட்ரா பண்ணலாம். இதுக்கு லிமிட் எதுவும் கிடையாது. அடுத்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் 1 லட்சம் ரூபாய்க்கும் மேலே ஆவரேஜ் மந்த்லி பேலன்ஸாக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா அதர் பேங்க் ATM மற்றும் SBI ATMல அன்லிமிட்டடாக வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் எத்தனை முறை வித்ட்ரா பண்ணாலும் அதுக்கு சார்ஜஸ் எதுவும் பிடிக்க மாட்டாங்க. இவ்வளோ நேரமாக ஃப்ரீ டிரான்சாக்ஷனோட லிமிட்டை பற்றி பார்த்தோம். அடுத்து உங்களுக்கான டிரான்சாக்ஷன் லிமிட்டை ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேலே பண்ணுற ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் எவ்வளோ சார்ஜஸ் பிடிப்பாங்கன்னு பார்க்கலாம். ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஃப்ரீ டிரான்சாக்ஷன் லிமிட்டை ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பண்ணுற ஒவ்வொரு ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனுக்கும் அதர் பேங்க் ஏடிஎம்மாக இருந்தால் 20 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டியும், SBI ஏடிஎம்மாக இருந்தால் 10 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டியும் பிடிப்பாங்க. சப்போஸ் நான் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனை பண்ணீங்க அப்படின்னா அதர் பேங்க் ஏடிஎம்மாக இருந்தால் 8 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டியும், SBI ஏடிஎம்மாக இருந்தால் சார்ஜஸ் எதுவும் பிடிக்க மாட்டாங்க. அடுத்து நீங்கள் ஏடிஎம்மில் வித்ட்ரா பண்ணும்போது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போதுமான பேலன்ஸ் இல்லை அப்படின்னா அதர் பேங்க் ஏடிஎம்மாக இருந்தாலும் அல்லது SBI ஏடிஎம்மாக இருந்தாலும் 20 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டியை பிடிப்பாங்க. எக்ஸாம்பிளாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் 3000 ரூபாய் இருக்குது. ஆனால் நீங்கள் தவறுதலாக 4000 ரூபாய் அப்படின்னு போட்டு வித்ட்ரா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்ட்ரா ஆகாமல் இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த டிரான்சாக்ஷன் ஃபெயில் ஆகிடும். அதுக்கான பெனால்ட்டியாக 20 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டியை பிடிப்பாங்க. அடுத்து கடைசியாக இந்த சார்ஜஸை எல்லாம் எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்கணும் அப்படின்னா கேஷுக்கு பதிலாக மொபைல் பேங்கிங் அல்லது ஜிபே, ஃபோன்பே போன்ற UPI apps மூலமாக பே பண்ணலாம். சப்போஸ் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு கேஷ் கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னா அதை முன்னாடியே கால்குலேட் பண்ணி அந்த ஃப்ரீ டிரான்சாக்ஷனில் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இந்த சார்ஜஸை அவாய்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.